தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தி, சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரின் பேரில் கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். எம்புரான் திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நம்மோடு இணைகிறார். ராம்குமார், தற்போது கோடம்பாக்கத்தில் அமைந்துள்ள கோகுலம் chit fund நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருவதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
நிச்சயமாக ஸ்ரீதர், இந்த கோகுலம் chit fund என்பது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் செயல்பட்டு வருகிறது. லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் இந்த சிட் ஃபண்டில் வந்து மாத சிட்டு போட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கோடம்பாக்கம் மற்றும் மயிலாப்பூரில் இரண்டு கிளைகள் செயல்பட்டு வருகிறது சென்னையில். அது இந்த அலுவலகத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் பேரில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த கோகுலம் சிட் பைனான்சின் உரிமையாளரான கோகுலம் கோகுலம் கோபாலன் என்பவர் வந்து எம்புரான் படம் தயாரிப்பிலும் ஈடுபட்டு இருக்கிறார். அந்த படத்தின் த பங்குதாரர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் சட்டவிரோத பண கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோகுலம் பண்டு நிறுவனத்தில் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தற்போது எம்புரான் படம் தொடர்பாக தற்போது இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சோதனையின் முடிவில் எவ்வளவு பணம் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றது என்பது குறித்து தெரிய வரும். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.